ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மட்டும் நீங்க தள்ளி விடாம ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வர பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது 10,000ல இருந்து 1,00,000 ரூபாய் கூட நீங்க வின் பண்ண சான்ஸ் இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க வந்து எந்த பணமோ எந்த பொருளோ கட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. எல்லாமே ஃப்ரீயா பண்ற மாதிரி தான் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து சட்டத்துக்கு விரோதமான ஆப் அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். இது முழுக்க முழுக்க ஒரு ஃபேண்டசி ஆப். உங்களோட நாலேஜை வளர்த்துக்க வேண்டி ஓபன் பண்ணதான் இந்த Dream 11. இந்த வீடியோவை ஏன் தள்ளி விட வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்னா ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒண்ணு பணம் சம்பாதிக்கிறதுக்கு, இன்னொன்னு என்னன்னா இந்த ஆப்ல டீம் போடும் போது ஒவ்வொரு டீமுக்கு ஒருக்கா அட்வர்டைஸ்மெண்ட் டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும், கடுப்பா இருக்கும் டீம் போடுறது. சில சமயங்கள்ல 20 டீம் போடலாம், சில சமயங்கள்ல 40 டீம் போடலாம். அப்படி இருக்கும்போது நமக்கு டீம் போடவே கடுப்பா இருக்கும். அதிலெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண போறோம் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை, ஓகேவா? அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நாம வந்து ஒரு சில செட்டிங்ஸ் எல்லாம் வந்து இந்த மொபைல்ல பண்ண போறோம். அப்போ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் மொத்தமா காலி ஆயிரும். நம்ம டீம் ஒவ்வொரு நாட்டும் சூப்பரா செலக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நாம லைன் அப் வரும்போது டீமை வந்து சேஞ்ச் பண்ணது ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த வீடியோவை முதல் முதலா பாக்குறவங்க இந்த Dream 11 ஆப்பை கூகுள்ல போய் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தாங்க, அதுல ஒரு கஷ்டம் இல்ல. மேபி உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் பண்றது எப்படின்னு தெரியலன்னா நிறைய பேரு Dream 11 எப்படி இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்னு வீடியோ போட்டிருக்காங்க.
யூடியூப்ல
நாம வந்த கான்செப்டே வந்து நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டை தவிர்க்கிறதும், அது இல்லாம புதுசா வந்தவங்களுக்கு இந்த பேமெண்ட் பத்தின டீடைல் எல்லாம் தெரியாம இருக்கனால அதை எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு தான் இந்த வீடியோ. சரிங்க, நாம கான்செப்டுக்குள்ளாடி போலாம். இப்ப பாத்தீங்கன்னா Dream 11 இருக்கா, இதுல நிறைய மேட்சஸ் வரிசையில வந்துட்டே இருக்கு. இதுல நம்ம இந்தியா டீம் மேட்சை வந்து கிளிக் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரைஸ பாருங்களா, எந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்கன்னு பாருங்களா. நீங்க எந்தெந்த ரேங்க்ல வாரீங்களோ அந்தந்த ரேங்குக்கு தகுந்த மாதிரி பரிசு கிடைக்கும். இதுல எந்த பணமும் கெட்ட வேண்டாம், அதனால ஃப்ரீயாவே ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்க செலக்ட் பண்ற டீம், கேப்டன், வைஸ் கேப்டன் எல்லாமே சரியா இருந்தா நீங்க 10,000த்துல இருந்து 1,00,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். சரி, பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு பார்த்தாச்சு. ஏன்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொச்ச கொச்ச கொச்சைன்னு வந்துட்டு இருக்குல்ல, இதுல இருந்து எப்படி நம்ம இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். முதல்ல செட்டிங்ஸ்ல போங்க. செட்டிங்ஸ்ல போயாச்சுன்னா அதுல ஒரு கனெக்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அதுல போய் கிளிக் பண்ணிட்டு சர்ச் ஆப்ஷன்ல போங்க. அதுல வந்து பிரைவேட் டிஎன்எஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணியாச்சுன்னா அதுல பிரைவேட் டிஎன்எஸ் ஆப்ஷன் வந்து ஆஃப்னு காணிக்கும். நீங்க அதுக்குள்ளாடி கிளிக் பண்ணி போனீங்கன்னா அதுக்குள்ளாடி ப்ரொவைட் டிஎன்எஸ் ப்ரொவைடர் காஸ்ட் நை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளாடி கிளிக் பண்ணி அதை சேவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமாட்டு Dream 11 ஆப்புக்குள்ளாடி போங்க. அதுக்கப்புறம் நீங்க 20 டீமை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்டே செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு டீமா நீங்க கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி உள்ள போகும்போது அட்வர்டைஸ்மெண்டே வராதுங்க. ஈஸியா நீங்க வந்து டீமை மாத்திக்கலாம், அதே சமயத்துல டீமை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த கண்டஸ்டன்ட்ல குயிக்கு குயிக்காட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம், இந்த பிரைவேட் டிஎன்எஸ் வந்து எல்லா மொபைல்ல இல்லைங்க.
ஒரு சில ஆண்ட்ராய்டு மொபைல்ல வந்து இந்த ஆப்ஷனே காணிக்க மாட்டேங்குது. ஆனா இப்போ உள்ள லேட்டஸ்ட் மொபைல் எல்லாம் இந்த ப்ரொவைட் டிஎன்எஸ் இருக்கு. அதனால அந்த டிஎன்எஸ் இருக்கிறவங்க கண்டிப்பா இதை யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த Dream 11க்கு இப்படி ஃப்ரீயாட்டு காசு கொடுக்கறதுனால என்ன லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட் தாங்க லாபம். இதன் மூலமாட்டு அவங்க நிறைய பேருக்கிட்ட இருந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக நிறைய காசு வாங்கியிருப்பாங்க. அத எப்படியாவது மக்கள்கிட்ட பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி காசை கொடுத்து பார்க்க வைக்க எப்படின்னு உள்ள மெத்தட்ல தான் இந்த Dream 11 கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலம் நீங்க ஒவ்வொரு டீமா போடும் போதும் ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட் பாக்குறதுனால அவங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும். அதனாலதான் இந்த மெத்தடே கொண்டு வந்திருக்காங்க.